Praise the Lord. Hallelujah, hallelujah. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி கிறிஸ்மஸ் உங்களுக்கு நாங்கள் அஹ், எங்களுடைய ஊழியத்திலிருந்து சொல்லுகிறோம். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. இன்னைக்கு உலகம் முழுவதும் கிறிஸ்மஸ் நாளை கொண்டாடி வருகிறோம். ஆமாம், கிறிஸ்து பிறந்தது நமக்கு ஒரு நற்செய்தி. வேதம் சொல்லுகிறது, அவர் பிறந்தது ஒரு வெளிச்சத்தின் அடையாளம். அவரே சொல்லியிருக்கிறாரே, நான் இந்த உலகத்திற்கு எப்படி இருக்கிறேன்? வெளிச்சமாய் இருக்கிறேன். ஸோ நம்ம என்ன சொல்லலாம், என்ன நம்பலாம், விசுவாசிக்கலாம்? இயேசு பிறந்தாரு சொல்லும் பொழுது, ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, வெளிச்சம் நம்ம வாழ்க்கையில பிறந்திருக்கிறது என்று அர்த்தம். இது ஒரு வெளிச்சத்தின் பிறப்பின் நாள். நாம் இதை கொண்டாடும் பொழுது நாம் விசுவாசிக்கணும், நம்ம நம்பணும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இருளெல்லாம் ஆண்டவர் நீக்கிட்டாரு. பாவம், சாபம், எல்லா விதமான இருளான காரியங்களை ஆண்டவர் நீக்கி இயேசு நம்ம வாழ்க்கையில பிறந்திருக்கிறார். ஆமாம், இதை ரிமெம்பர் பண்ணும்படி ஒரு ஒரு கவியை மாத்திரம் நான் உங்களோட பாட விரும்புகிறேன். அது பிறகு ஒரு வார்த்தையை உங்களோட ஷேர் பண்ணி நாம் அந்த கொண்டாட்டத்தை நாம் இயேசுவோடு கூட நாம் இந்த ஆண்டு அவருடைய வெளிச்சத்துக்குள்ள நம்ம நடக்க ஒப்பு கொடுப்போம். சரியா? தரிசனம் இல்லாத சூழ்நிலை முற்று மாறிட வெளிச்சமாய் வந்தவரே இருளை முற்றும் நீக்கிட, மெய்யான அன்பை இவ்வுலகம் அறிந்திட, மெய்தேவனை யாவரும் கண்ணார கண்டிட. வெளிச்சமாய் அவர் வந்திருக்கிறார். ஆமா, இன்னைக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ் நான் சொல்லும் பொழுது, இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது, நீங்க மற்றவங்க ஷேர் பண்ணும் பொழுது இதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். வெளிச்சம் உதிக்க கடவது, வெளிச்சம் உண்டாக கடவது. இயேசு இந்த உலகத்துல தேவன் கொண்டு வந்ததற்கான நோக்கம் என்ன தெரியுமா? பாவம், சாபம் என்ற இருளை நீக்கும்படி ஒரு வெளிச்சம் தேவைப்பட்டது. ஆதியாகமம் ஒன்னார் ஒன்னாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது, பூமியானது ஒழுங்கின்மையும் அது it's not in a good form அப்படின்னு வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அது ஒழுங்கு இல்லாமல், டிசிப்ளின் இல்லாமல் அது அப்படி இருந்த பொழுது அது இருளாக இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். அது முந்தின நிலைமை. அதன் பிறகு வேதம் சொல்லுகிறது, இந்த வேதத்திலேயே முதல் வார்த்தை ஆண்டவர் பேசின வார்த்தை வெளிச்சம். ஆண்டவர் வாயிலிருந்து வந்த முதல் வார்த்தை பைபிளில் ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கிறது, வெளிச்சம். வெளிச்சம் உண்டாக கடவது அப்படின்னு தேவன் சொன்னதுமே வெளிச்சம் உண்டானது. அதன் பிறகுதான் பாருங்க, ஆண்டவர் ஒவ்வொரு கிரியேஷனாய் ஆண்டவர் உருவாக்குகிறார். வெளிச்சத்துக்குள்ளதான் கிரியேஷனை ஆண்டவர் உருவாக்குகிறார். வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் நியூ கிரியேஷனா இருக்கிறான், புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள், அந்த இருள், அந்த டிசிப்ளின் இல்லாத தன்மைகள், அவைகளெல்லாம் ஒழிந்து போனது. ஆமா, பூமியில் இருந்த இருளை ஒழிக்கும்படி ஆண்டவர் வெளிச்சத்தை பேசினார். இன்னைக்கு நீங்க நானும் கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய ஆ- ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தது வெளிச்சத்தின் அடையாளம். வெளிச்சம் நமக்காக பிறந்திருக்கிறார். ஆமென். அதன் பிறகுதான் கிரியேஷன்.
இயேசு பிறந்தது பிறகு நீங்களும் நானும் அவருக்குள்ளே வந்தார். In Christ we are new creation. இருள் இல்லை, பாவம் இல்லை, சாபம் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் சில சாபங்கள் பாவங்கள் உங்களை பின்தொடர்ந்து வந்தால் இன்னைக்கு ஒரு நற்செய்தி, இயேசு என்ற வெளிச்சம் வாழ்க்கையில் வந்தபடியினாலே அந்த சாபம் விலகி போனது, அந்த புந்தின அந்த இருள் விலகி போனது. You are entering into the year of light. You are entering into the year of joy. You are entering to the year of new beginnings. ஆமென். இந்த கிறிஸ்மஸ் நாள் என்று நான் உங்களை வாழ்த்தி ஜெபிக்கிறேன். ஆமாம், கர்த்தர் உங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் அவரை போல மாற்ற விரும்புகிறார். வெளிச்சத்தின் நாள் கிறிஸ்மஸ் டே என்பது ஒரு வெளிச்சத்தின் நாள். நம்புங்க, விசுவாசிங்க, அது பெற்றுக்கொள்ளுங்க. வெளிச்சமாய் வந்தவர் உங்களுக்காக எனக்காக பிறந்திருக்கிறார். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யாருக்காவது கை கொடுத்து ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லும்பொழுது நம்புங்க, அவங்க வாழ்க்கையில் வெளிச்சம் தொடங்குகிறதுன்னு அர்த்தம். பூமியானது ஒழுங்கின்மையாக இருந்தது. ஒருவேளை அதுக்கு முன்னாடி அவங்க லைஃப் இருளாக இருக்கலாம். ஆனால் அதன் பிறகு கிறிஸ்து அவர்களுக்குள்ளே பிறந்த பிறகு வெளிச்சம் வந்தது போல அவர்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வரணும்னு மன உண்மையா அன்போட மனதுருக்கத்தோட கை கொடுங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ். கிறிஸ்து உங்க வாழ்க்கையில பிறந்திருக்கிறார், வெளிச்சம் பிறந்திருக்கிறது. சரியா? சந்தோஷமா அவருடைய பிறப்பினர் செய்தி அறிவிங்க, என்ஜாய் பண்ணுங்க, அவருக்குள்ள ரிஜாய்ஸ் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருள் முடிந்தது. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.